நண்பர்களே, இப்பொழுது நாம் திரிகடுகத்தில் இருந்து ஒரு பாடலை பார்ப்போம். இல்லார் கொஞ்சியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை உள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் கூய. இப்பாடல் உணர்த்துவது வறியவர்க்கு பொருள் அளித்தல், இவ்வுலகத்து பொருட்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு என்று கூறுகிறது. ஆசிரியர் குறிப்பு. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாந்தனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். இவரை செருவடுதோள் நல்லாந்தன் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நூல் குறிப்பு. திரிகடுகம் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை உடையது. சுக்கு, மிளகு, திப்பிலியாய் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீக்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள 3 கருத்துகளும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவாய் ஏற்படுத்தும். நன்றி.